எனக்கு எடன் தோட்டம் தொடங்கியது. என் மனைவி ஒரு நாளில் வந்தபோது அவர் இந்த பெற்றோர் வகுப்பை பற்றி எனக்கு கூறினார். எனக்கு உள்ளே ஆழமாக நினைத்தால் அவர் குழந்தைகளுடன் எனக்கு சில உணர்வு பூர்வம் சில பொறுமை இல்லாததாக நினைத்தார், அல்லது சில பெற்றோர் கருவிகள். நான் அவளுக்கு நம்பலை, ஆனால் சொல்லலை, நான் சேர்க்க முடிவு செய்தேன். அப்போது எடன் தோட்டம் தொடங்கியது.
நான் ஒரு சங்கிலி புகையிலை பழக்கம் உள்ளவன். உண்மையில் சங்கிலி புகையிலை பழக்கம் உள்ளவன். அவர்கள் என்னை குமிழ் என்று அழைக்கிறார்கள். நான் அரை பேக்குகள் மார்ல்பரோ ரெட்ஸ் புகைத்தேன். நான் புகையிலை விஷயத்திலிருந்து போதுமான களைப்பாக இருந்தேன். நான் குழந்தைகளுடன் விளையாட முடியலை. எனக்கு மூச்சு வாங்க முடியல.
நான் எடன் தோட்டத்திற்கு ஒரு எளிய பெற்றோர் வகுப்பிற்காக வந்தேன். இது மாறிவிட்டது. அதற்கும் அதிகமாக இது சுய கண்டுபிடிப்பு, சுய கவனிப்பு மற்றும் சுய பாராட்டுக்கான பயணம்.
இந்த பயணம் ஒரு சாகசமாக மாறியது, ஏனெனில் நான் பின்னர் நரம்பியல் மொழியியல் திட்டமிடல், ஹிப்னோதெரபி, மனநல மருத்துவம் ஆகியவற்றை பற்றி கற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன். அற்புதமான விஷயம், இது அனைத்தும் இங்கே தொடங்கியது. அதாவது சுகியின் பாடங்கள் கண்களை திறக்க நான் மிகவும் நன்றி கூறுகிறேன்.
அவள் எனக்கு நேர்மையாக இருந்தாள். சொன்னாள், நீங்கள் நிறுத்த விரும்பினால் நான் உங்களை செய்வேன். ஆனால் நீங்கள் நிறுத்த விரும்பினால் 100% இல்லாட்டால் என்னுடன் உங்கள், அதுதான் எனக்கு பிடிச்சது.
எடன் தோட்டத்தோடு நாங்கள் பல கருத்துக்களை பற்றி கற்றுக்கொண்டோம். ஆனால் எனக்கு உண்மையாக பாதித்த இரண்டு கருத்துக்கள் பாய்ச்சல் என்ற கருத்து, உள்ளார்ந்த சுயம், உணர்வுகள், எண்ணங்கள், வெளிப்புற சுயத்தை, வார்த்தைகள், செயல்களை ஒத்திசைக்க வேண்டும். இதனால் சமநிலையுள்ள மனிதனை உருவாக்குகிறது.
என்னை நான் முதல் அமர்விலிருந்து உணர்வுடன் வெளியே வந்தேன். என்ன சொல்ல வேண்டும் தெரியவில்லை. நான் இதை அனுபவிக்கவில்லை. சாந்தமாக, சுகமாக, அமைதியாக. வாழ்க்கையில் நான் அனுபவிக்காத உணர்வுகள்.
நீங்கள் கடந்த காலத்தில் கவனிக்காத விஷயங்கள் உள்ளன. அப்போது நீங்கள் சொல்கிறீங்க, நான் எப்படி அப்படி இருக்க முடிஞ்சது? குழந்தைகளுக்கு பொறுமையின்மை, சில சமயங்களில் உங்கள் மீது மிகவும் கடுமையாக இருக்கிறீர்கள். இவை நீங்கள் அறிந்த விஷயங்கள். இதை வாழ்கிறோம், இதில் யோசிக்கலை, அணுகுவதை யோசிக்கிறேன். எடன் தோட்டத்தில் என்ன நடக்குது, அல்லது நீங்கள் எடன் தோட்டத்தில் உள்ள என்ன செய்கிறீர்கள் என்னால் நீங்கள் இந்த அனைத்து விஷயங்களை பற்றி யோசிக்க நேரம் எடுத்துக்கொள்கிறீர்கள். நீங்கள் வாழ்க்கையை பார்க்கிறீர்கள், நீங்கள் வேறுபட பார்க்கிறீர்கள், நீங்கள் உங்கள் குழந்தைகள் குடும்பத்தை முறையில் பார்க்கிறீர்கள்.
நீங்க பல உணர்வுகளை அனுபவிக்கிறீர்கள், அவற்றை இனிப்பாக கூறுகிறீர்கள். ஆனால் அது உதவாது. எப்படி இருக்கின்றன என கூறுங்கள். அடிப்படையில் கருத்து, உங்கள் வாழ்க்கை கருத்து, யதார்த்தத்தை பற்றிய உங்கள் கருத்து, அது ஒவ்வொரு நபருக்கும் எவ்வளவு தனிப்பட்டது. இது மிகவும் அடிப்படையானது. ஆனால் ஒவ்வொரு நபருக்கும் அவர்களின் பெர்செப்ஷன் உள்ளது என்பதை காட்டுகிறது மற்றும் எங்கள் வாழ்க்கையை ஒப்பிடக்கூடாது என்பதை குறிப்பிடுகிறது. வரைபட எனக்கு கண் திறக்கும் அனுபவம் இது வந்தது.
என் மற்றும் அறிவின் மற்றும் கண்டுபிடிப்பின் மற்றொரு பரிமாணம். இது தொடரும் ஒரு செயல்முறை. இந்த கற்றல் செயல்முறை நான் இதை அவளோட தொடங்கும் வாய்ப்பு கிடைச்சதற்கு நான் மிகவும் மிகவும் நன்றி கூறுகிறேன்.
இரண்டாவது அமர்வு வீட்டிலிருந்து சிகரெட்டுகள் இல்லாமல் சென்றபோது நான் ஒரு கண்ணீரற்ற மனிதனை திரையை கடக்க முயற்சிக்கிறதை கண்டேன். நான் என் கார் திரையின் மையத்தில் நிறுத்தினேன். நான் கீழே வந்தேன். அவருக்கு திரையை கடக்க உதவினேன். திரும்பி என் காருக்கு சென்று ஓட்டினேன். நான் இன்னைக்கு வரை நினைவில் வச்சிருக்கிற ரொம்ப முக்கியமான உணர்வு இது. எனக்கு ஏற்பட்ட சிறந்த உணர்வு என் வாழ்க்கையில்.
அந்த நாளிலிருந்து இது ஒரு மாற்றம் கொண்ட பயணமாகிவிட்டது. எனக்கு நினைக்கிறேன் பலர் என் மனைவியால் தொடங்கி இதை கவனித்தனர். மாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் மக்களுடன் செலவிடும் போது, அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளும் போது நீங்கள் மாற்றம். நான் ஒரு சிறந்த அப்பா சொல்ல போகிறதில்லை, அதுக்கு புறம்பாக. ஆனால் நான் என் குழந்தைகளோடு மேம்பட்டேன். நான் என்னுடன் மேம்பட்டேன். நான் என்னை மக்களோடு மேம்பட்டேன்.
புகையிலை நிறுத்த முடிவு செய்து பல ஆண்டுகளாக நான் தூய்மையானவன். சிகார்கள் அல்ல, சிகரில்லோஸ் அல்ல, சாதாரண புகையிலை, ஷிஷா எதுவும் இல்லை. அது உண்மையில் அற்புதம் இருந்தது.
வாழ்க்கை ஒருபோதும் அழுத்தம் மன அழுத்தத்தின் இடம் இருந்தது. எதினின் எனது அனுபவத்திற்கு பிறகு நான் வாழ்க்கையின் வாய்ப்புகளில் சில முடிவில்லாத நம்பிக்கையை வைத்திருப்பது பற்றி எனக்கு புரிந்தது. அதனால் எல்லாம் சரியான இடத்துல உள்ளது, அது இருக்க வேண்டிய விதத்துல.
ஏனெனில் அது உங்களை நீங்கள் இருப்பதற்கான அனுமதியை வழங்குகிறது. எப்படியும் உங்கள் மேம்பாட்டில் வேலை செய்யுங்கள், போட்டியிடாதீங்கள். மேம்பாட்டுக்கு இன்னும் இடம் உள்ளது, ஆனால் போட்டிக்காக இல்லை. இந்த இரண்டு கருத்துக்கள் எனக்கு மேலும் மகிழ்ச்சியான, அமைதியான, நிறைவான மனிதராக இருக்க உதவுகின்றன. இது தானாகவே உங்கள் பெற்றோர்களாக இருப்பதிலும் பிரதிபலிக்கிறது.
நம் நிலைகள் அழுத்தமாக உணரப்பட்ட சூழ்நிலைகளை உணர்ந்தோம். ஆனால் பால் எங்கள் காப்பாளர் ஏதினில் கற்றுக்கொண்ட கருவிகள் மூலம் இது எங்கள் பயணத்தின் ஒரு பகுதியாக இருந்தது என்பதை நாங்கள் புரிந்தோம்.
நாங்கள் எங்கள் சவால்களை நம்பிக்கையுடன், காதலுடன் அணுகினோம். சூழல் ரொம்ப வரவேற்கத்தக்கது, ரொம்ப திறந்தது, ரொம்ப எல்லா சொன்னீங்க முடியும். கேட்டதும் பகிர்ந்ததும் இந்த உணர்வு இருந்தது. இது நான் அந்த பாடத்திலிருந்து எடுத்துக்கொண்ட ஒன்றாகும். இது எப்படி கற்றுக்கொள்வது? விஷயங்களை ஏற்க, விஷயங்களுக்கு மேலே இருக்க, எங்கள் சுற்றிலும் நடைபெறும் பல விஷயங்கள் தனிப்பட்டது அல்ல என்பதை உணர வேண்டும். இது மக்கள் தங்களை எப்படி வெளிப்படுத்துகிறார்கள் என்பதுதான். உங்களில்
இதில் ஒரு அழகான அனுபவமாக இருந்தது. அந்த அறையில் நாங்கள் 5 பேர் அனைவரும் உண்மைகளை பகிர்ந்தனர். நாங்கள் அனைவரும் ஒரு சிறிய குழுவில் ஒன்றாக வேலை செய்தோம். நாங்கள் ஒருவருக்கொருவர் நம்பிக்கை வைக்கிறோம், எண்ணங்கள் மற்றும் கருத்துக்களை பகிர்ந்து ஒருவருக்கொருவர் உதவுகிறோம், பல பல வழிகளில் வளர்வதற்காக.
ஏதினின் தோட்டத்தில் என்னை கவரும் விஷயம் மற்ற பெற்றோர்களுடன் சுகைனாவுடன் பகிர்வதற்கும் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கும் உள்ள திறன். நீங்கள் விஷயங்களை வேறுபட்ட முறையில் பார்க்கிறீர்கள் மற்றும் அடுத்த தவறு செய்யும் முன் நீங்கள் உங்கள் சொந்தத்தை சரி செய்கிறீர்கள். புகைப்பிடிப்பதை நிறுத்த நினைத்ததில் செய்தேன்.
சுய கண்டுபிடிப்பு பயணத்தின் விளைவாக நாங்கள் அனைவரும் மிகவும் சிறந்த பெற்றோர்கள் ஆகிவிட்டோம். ஏனெனில் நாங்கள் ஓட்டத்தில் வாழ்வதற்கான முறையை கற்றுக்கொண்டோம். அங்கு நாங்கள் எங்கள் குழந்தைகளுக்கு எங்கள் சிறந்ததை வழங்க முடிந்தது. ஏனெனில் ஆனோம். நாங்கள் சிறந்தவர்கள்.
நாங்கள் ஏடன் தோட்டத்தில் நம்புகிறோம்.
இந்த வகுப்பை அனைவருக்கும் பரிந்துரைக்கிறேன்.